சிந்து சிவா குடும்பத்துல உள்ளவங்கன்னா பஞ்சாயத்துக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு சினேகாவும் வந்துடுறாங்க. இங்க பஞ்சாயத்து தலைவர் வந்து, ஏமா பஞ்சாயத்து கூட்டிருக்கியே, இந்த சிந்து இந்த சிவாவை ஏமாத்தி கல்யாணம் பண்ணதா சொன்னியே, அதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே ஸ்னேகா அந்த ஆதாரம் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல சிட்டு குடும்பத்தோட அங்க வந்து வண்டியில இறங்குறாங்க. இங்க சிந்து பாத்துட்டு ஷாக் ஆகுறாங்க. சிட்டு அந்த ஆதாரம் சிட்டு கிட்ட பேசி ஸ்னேகா எப்படியோ சம்மதிக்க வச்சுட்டா போலுக்கே, சிட்டு இந்த பஞ்சாயத்துல எல்லாரும் முன்னாடி உண்மையை சொல்லிடுவா போலவே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க. இங்க ஸ்னேகா சொல்றாங்க, இங்க பாரு சிட்டு, நடந்ததெல்லாம் அந்த பஞ்சாயத்து தலைவர் முன்னாடி சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிட்டு யோசிச்சு நின்னுட்டு இருக்காங்க. என்ன சிட்டு தயங்கிட்டு இருக்க, நடந்தது சொல்லு அப்படின்னு சொன்னோடனே சிட்டு இருந்துகிட்டு, நான் தான் சிவா அவங்களோட போனை எடுத்து சிந்து கிட்ட கொடுத்தேன். அப்படி கொடுத்தத அவங்கதான் வந்து மெசேஜ் எல்லாம் சிவா போன்ல இருந்து அவங்க போனுக்கு அனுப்புனாங்க. இத சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சத்தியம் வாங்கினாங்க, அதனாலதான் நான் யார்கிட்டயும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் அன்னபூர்ணி எல்லாரும் ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. இங்க மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருக்கா அவளோட லட்சணத்தை, என்ன வேலை பண்ணிருக்கான்னு பாத்தியா, அன்னைக்கே நான் சொன்னேன்ல, நீங்க தாங்க நம்பவே இல்ல, சிவா எப்படிக்கா இப்படி பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேனே, நீங்க வளர்த்த பிள்ளை சொன்னதை கொஞ்சம் கூட காதுல வாங்கல, சிவாவை சந்தேகப்பட்டீங்களேக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கிட்ட மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சிவா வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி, உன்னை போய் நான் தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிடியா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியமா, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பஞ்சாயத்து தலைவர் இந்த இந்த சிந்து வந்து சிவாவை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்காங்க, இதனால உண்மை தெரிஞ்சிச்சு, சிவா உங்களுக்கு இந்த சிந்துவோட வாழ்றதுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே சிவா இருந்துகிட்டு என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. இங்க மகா அதான் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்காளே, அப்புறம் எப்படி அவ கூட சேர்ந்து வாழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்க சிந்துவோட அம்மா அப்பா இருந்துகிட்டு, சிந்து இது நீ தான் பண்ணியா இந்த காரியத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே சிந்து அழுதுகிட்டே அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிவா கிட்ட கேட்டதுக்கு சிவா, நான் சிந்துவோட தான் வாழ போறேன், சிந்து தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டான், அதுக்காக இத்தனை நாளா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கிறா, நான் சிந்துவோட சேர்ந்துதான் வாழ போறேன், இந்த ஜென்மத்துல சிந்து தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. அதை கேட்டு சிந்து ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. ஆனா சிந்துவோட தங்கச்சி பைரவி இருந்துகிட்டு, என்ன சிந்து இப்படி ஒரு காரியம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்துல இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.